அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் சொல்லப்போகும் கதையின் பெயர் பொறாமை. துறவி ஒருவர் இருந்தார். அவர் கிருஷ்ண பகவானை பற்றி கதைகளை கூறுவார். பக்தர்கள் கூட்டமாக அமர்ந்து கேட்பார்கள். அவ்வூரில் ஒரு பண்டிதர் துறவிக்கு ஏற்பட்டுள்ள மதிப்பைக் கண்டு பொறாமை கொண்டிருந்தார். ஒரு நாள் துறவி பக்தர்களுக்கு கதை சொல்லிக் கொண்டிருந்தார். அதாவது வைகுண்டத்தில் பகவானும் மகாலட்சுமியும் தாயமாடிக் கொண்டிருந்தனர். மகாலட்சுமியின் கவனம் எங்கோ சென்றதைக் கண்டு மகாலட்சுமியின் முந்தானையை பிடித்து இழுத்தார் பகவான். அதே நேரத்தில் பூலோகத்தில் கஜேந்திரன் என்ற யானை நீரருந்த குளத்தில் இறங்கியது. அந்த குளத்திலிருந்த மிக பெரிய முதலை யானையின் காலை கவ்வியது. கஜேந்திரன் என்ற யானை நாராயணா என்று அலறியது. யானையின் அலறலை கேட்ட பகவான் அப்படியே ஓடி வந்தார்.
அவரது கையில் மகாலட்சுமியின் முந்தானை இருந்ததால் மகாலட்சுமியும் ஓடி வந்தாள். கஜேந்திரனை காப்பாற்றினார் பகவான். இவ்வாறு துறவி கூறிய போது பண்டிதர் குறுக்கிட்டு, பகவான் சங்கு சக்கரதாரியாக கருடன் மீது அமர்ந்து வந்தார் என்பதுதான் உண்மை. அப்படியே ஓடி வந்தார் என்பது தவறு என்றார். இதற்கு துறவி எந்த பதிலும் கூறவில்லை. பக்தர்கள் கூட்டம் கலைந்துவிட்டது. மறுநாள் பண்டிதர் வீட்டில் உணவு உண்டு கொண்டிருந்தார். அவரது மகன் வெளியே விளையாடிக் கொண்டிருந்தான். பண்டிதரின் மகனை ஒரு மறைவான இடத்தில் மறைத்து வைத்தார் துறவி. ஒரு பெரிய கல்லை தூக்கி கிணற்றில் போட்டார் துறவி. உடனே பண்டிதரே, உங்கள் மகன் கிணற்றில் விழுந்து விட்டான் என்று அலறினார் துறவி. உணவருந்திக் கொண்டிருந்த பண்டிதர் எச்சில் கையுடன் ஓடி வந்தார். பதைபதைப்புடன் கிணற்றை எட்டி பார்த்து மகனே என்று அலறினார். அதற்குள் கூட்டம் கூடிவிட்டது. மறைவிலிருந்த மகன் ஓடி வந்தான். மகனைக் கண்டதும் பண்டிதருக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சி, ஒரு பக்கம் ஆத்திரத்துடன் துறவியிடம் என்ன இது என்றார். துறவி புன்சிரிப்புடன், நேற்று கேட்டீர்களே, பகவானும் மகாலட்சுமி ஓடோடி வந்திருக்க மாட்டார்கள்,
சாவகாசமாக கருட வாகனத்தில் வந்திருப்பார், அதுதான் உண்மை என்று சொன்னீர்களே. உமது மகனுக்கு ஆபத்து என்றதும் சாப்பிட்ட கைகளை கூட கழுவாமல் உதவிக்கு ஆட்களை அழைக்காமல் ஓடி வந்தீர்கள். மனிதனான உமக்கே இவ்வளவு அவசரம் என்றால் இறைவனான அவருக்குத்தான் பக்தர்களிடம் எவ்வளவு பாசம் இருக்கும் என்றார். பண்டிதர் தலை குனிந்து மன்னிப்பு கேட்டார். நன்றி, வணக்கம்.